எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக வந்து 17ஆம் தேதியா இல்லை, இன்னைக்கு 16ஆம் தேதி திங்கட்கிழமை. அது நாளைக்கு தான் மிலாடி நபி. ஆக்சுவலாக கேலண்டர்லலாம் இன்றைக்கி மிலாடி நபி அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த பெரியவர்கள், முஸ்லீம் பெரியவர்கள், இல்லை நாளைக்கு தான் அது வருது அப்படின்னு சொன்னோன்னே நாளைக்கு மிலாடி நபின்ட்டு கவர்மெண்ட்லேயே லீவ் விட்ருக்காங்க. அதனால் வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன். நேற்றுக்கு தமிழ்நாடு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் யூனியன் அதனுடைய ஆனுவல் ஜென்ரல் பாடி மீட்டிங் நடைபெற்றது. அது ஒரு 10 வருஷமாச்சு. அந்த இதை ஒரு முப்பெரும் விழாவாக அது கொண்டாடப்பட்டது. அதில் சீனியர்ஸு அது மாதிரி சில பேரை வந்து ஆனர் பண்ணி பண்ணோம். ஏன்னா நான் அதோடைய ஃபவுண்டர் பிரசிடெண்ட், அதை ஆரம்பித்து வைத்த தலைவர் அப்படிங்கிறதுனால. அதை இப்போ தாசரதி அப்படிங்கிற அவர் தான் டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, அதே சமயத்தில் டெலிவிஷன் ஆக்டர் எல்லாம் உண்டு. அவர் தான் இதை நடத்தி கொண்டிருக்கிறார். எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லா விஷயமும் அப்படி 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 தூவுற மாதிரி தூவினா அப்படி கேட்டுக்கிட்டால் என்றைக்காவது ஒரு நாள் ஆமாம் ஆமாம் அன்றைக்கி சொன்னார்ல அப்படின்னு தோணும். அந்த வரி. அடுத்தது வந்து இன்றைக்கி என்னுடைய திரைப்பயணம். திரைப்பயணத்தில் வந்து காதல்.com, இது 2004 வந்த படம். இது வந்து இந்த படத்தில் இது ஆக்சுவலாக ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய, அவர் லண்டனில் செட்டில் ஆனவர், ஸ்ரீலங்காவில் சுபா செவ்வேல் அப்படின்னு அவர் தயாரித்த படம். இது ஒரு இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்பு மாதிரி இலங்கை தமிழர்கள், இலங்கை நண்பர்கள் அவங்க இதெல்லாம் சேர்ந்து லண்டனில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து படம் எடுத்து இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து மியூசிக் வந்து பரத்வாஜ், டைரக்டர் வந்து செல்வராஜ், கதை அப்புறம் வந்து திரைக்கதை இயக்கம் செல்வராஜ், அதுக்கப்புறம் வந்து வசனம் வந்து பட்டுக்கோட்டை பிரபாகர். இந்த படத்தில் வித்தியாசமான விஷயங்களாக இருக்கிறதுனால அதெல்லாம் தான் சொல்கிறேன். இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம், பிரசன்னா ஹீரோ.
அப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட்டு, ஐவி சசியினுடைய பெண் அனு வந்து இந்த படத்தில் அவங்க ஒரு லீட் ரோல் ஹீரோயின். அப்புறம் வந்து ஸ்ருதி ராஜ், அவங்க இந்த படத்தில் அறிமுகம். இதுக்கு பிறகு அவங்க நிறைய டெலிவிஷன் தொடர்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ருதி ராஜ், ஸ்ருத்தின்னு பேர். ஆஸ் யூஷுவல் ஒரு காதல் கதை. சந்தியாங்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த சந்தியா நேரம் வரும்போது அந்த காதல் வளர்ந்துக்கிட்டே வரும்போது உண்மையான சந்தியா வந்து வேண்டாம், அவருக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதா தெரியாதுங்கிற மாதிரி ஒதுங்கி இருக்கக்கூடிய விஷயம். கடைசியில் நிஜமான சந்தியாவுக்கு இறக்கக்கூடிய தருவாய் வரக்கூடிய சூழ்நிலையில் அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதில் நான் வந்து அந்த அவருடைய சித்தப்பா, அந்த பொண்ணுடைய சித்தப்பா, நான் சொல்லுவேன், இந்த விஷயத்தை நீ ஓப்பனாக சொல்லணும், அப்படி சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும், அந்த சூழ்நிலையை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். கொடுத்த உடனே நான் சந்தியா இல்லைன்னு அந்த பொண்ணு வந்து சொல்லிடுவாள், அவன் காதலிக்கிற பொண்ணு. சொன்னோடனே இல்லை இல்லை நீ பொய் சொல்கிற அப்படிம்பா. நான் சொல்கிறேன், அவன் எதுக்கு பொய் சொல்லணும் அவன்கிட்ட? காதலிக்கிற பொண்ணு உங்ககிட்ட பொய் சொல்லி உன்னை விட்டு போகிற அளவுக்கு நீ ஒன்றும் கெட்டவன் கிடையாது. அதே சமயத்தில் மூச்சு விடவே கஷ்டப்பட்டு கொண்டு இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கிற ஒரு பொண்ணு உன் பேரை எதுக்கு சொல்லிகிட்ருக்கணும்? அவள் தான் சந்தியா, போய் பார் அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த உண்மையான சந்தியாவுடன் அந்த ஹீரோ இணையக்கூடிய ஒரு படம். இது வந்து ஒரு அபோவ் ஆவரேஜ் ஃபிலிமாக தான் போச்சு. ஏன்னா அது அதற்குண்டான கதை பெருசாக இல்லை, வித்தியாசமான கதை இல்லை. ஆஸ் யூஷுவல் காலேஜு அதெல்லாம் இருக்குது, நிறையா விஷயங்கள் காமெடி எல்லாம் இருந்தது. இதில் வந்து நான் கொஞ்சம் முக்கியமான ரோலுங்கிறதுனால டைட்டிலில் எங்கே போடுறது, நம்ம வந்து பிரசன்னாவோட சீனியர், நம்ம பேர் முதல் படம், நான் ஹீரோ கிடையாது. அந்த மாதிரி வரும்பொழுது டைரக்டரே சொன்னார், இல்லை சார் எல்லார் பேரையும் போட்டு இவர்களுடன் SVeShekarனு போடுறேன், பரவாயில்லையா? பரவாயில்ல, டைட்டில் போடாட்டா கூட பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது அப்படின்னு. இல்லை இல்லை சார் அதெல்லாம் ஏன்னா அவங்க இலங்கையிலேருந்து வந்து இங்கே படம் எடுக்கணும்னு வராங்க. அவங்க இலங்கையிலேயே எடுத்துருக்க முடியாதா? இல்லை லண்டனில் எடுத்துருக்க முடியாதா? எடுக்கிறாங்கன்னு போது நம்மளால் முடிஞ்ச ஒரு ஃபுல் கோஆப்ரேஷன் அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த படத்தில் டிஸ்கஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அப்புறம் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவரை அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ண வச்சு அவரை வச்சு இந்த படத்துக்குரிய உண்டான விஷயங்களை பண்ண வச்சேன். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம ஒரு படத்தில் கமிட் ஆகும்போது அந்த படத்தை வெற்றி அடைவதற்கு உண்டான என்னெல்லாம் விஷயம் இருக்கோ அதெல்லாம் நம்ம பண்ணினா அது நல்லது.
நமக்கு என்ன போச்சு, ஜெயிக்கிறான் தோக்குறான், காசு போட்டான் அவங்க கவலை, அப்படி இருக்க முடியாது. நாம் வந்து நமக்கு ஒருத்தர் ஒரு 10 ரூபா கொடுத்தால் அந்த ஆள் 11 ரூபா சம்பாதிக்காட்டா கூட நமக்கு கொடுத்த 10 ரூபாயாவது அவர் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். நான் இன்னி வரைக்கும் எந்த ஒரு படத்துலையும் ஒரு மணி நேரம் கூட கால் ஷீட் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க சார், நான் அங்கே போயிட்டு வரேன் சார், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் கேட்க மாட்டேன். கொடுத்த கால் ஷீட்டை நான் ஆனர் பண்ணேன். அதை நான் கண்டிப்பாக செஞ்சுருக்கேன். இன்னி வரைக்கும் அதான் செய்கிறேன். ட்ராமாவில் இப்போ 7000 ட்ராமா நான் போட்டிருக்கேன். 25 ட்ராமா மொத்தம் 24 தனித்தனியான ப்ளே. 25வது ப்ளேங்கிறது வந்து அது ஒரு கதம்பம் எல்லா இதுலேயும். அது அவியல்னு ஒரு தடவை பேர் வச்சோம். அப்புறம் இந்த மாதிரி அது என்ன எல்லா ட்ராமாலேயும் இருக்கிற சில ஹைலைட் சீன்ஸ் எடுத்து அதை நாங்கள் போட்டிருக்கோம். இதுதான் அந்த ட்ராமாவுடைய ஒரு பெரிய ஒரு விஷயம். அது 7000 ஷோஸ் 50 வருஷம் நாடகப்பிரியா ஆரம்பித்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு சாதனை. இது தமிழ்நாட்டில் சாதனையாக இந்தியாவில் சாதனையாக தெரியாது, ஆனால் இது ஒரு சாதனை. ஏன்னா ஒரு 90 வரைக்கும் எல்லாருமே ட்ராமா போடுவாங்க. 40 பிளே 50 பிளே, ஒரு புதுசாக ஒரு ட்ராமா எடுத்தால் 75 பிளே, ஹிட் ஆச்சுன்னா 100 பிளே போடுவாங்க. நான் சில கிட்டத்தட்ட 4-5 பிளே 1000 ஷோ போட்டிருக்கேன். மகாபாரதத்தில் Mankatha, one more exorcist, crazy thieves in Palavakkam, அதுக்கப்புறம் 800 ஷோக்கு மேலே அல்வா, அந்த மாதிரி போட்டிருக்கோம். எங்களதில் வந்து சரியாக போகாத ப்ளே அப்படின்னா திரும்பி வந்த மனைவி அப்படின்னு ஒரு ப்ளே. அது ஆக்சுவலாக ரெண்டாவது மூணாவது ட்ராமா. முதல் ட்ராமா அவன் ஒரு தனி மரம். ட்ராமாவை பற்றி அப்புறம் பேசுவோம், அடுத்தது சினிமா முடிச்சுட்டு பேசுவோம். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த 7000 ட்ராமாவில் கூட ஒரு ட்ராமா கூட நாங்கள் கான்ட்ராக்டும் வச்சுருந்தது கிடையாது. நான் சொல்லிவிட்டு வரல, மாற்றி சொல்லிட்டேன், ஐயோ இந்த டேட்டு வேறு ஒருத்தர் கொடுத்துருக்கேன், அது மாதிரி பண்ணதே கிடையாது. சமீபத்தில் சின்னதாக வீசிங் ப்ராப்ளம் வந்தபோது டாக்டர் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு சொன்னோன்னே போன மாதம் 25ஆம் தேதி பிளேயை அப்படியே போஸ்ட்போன் பண்ணி 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பர்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா நம்ம வந்து உடலுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும். ஐயா அதெல்லாம் இல்லை, நான் ராப்பகல உழைப்பேன் அப்படியா, மோடி பாரு 20 ஹவர்ஸ் மோடி உழைக்கட்டும், அவர் இருக்கிற பதவிக்கு அவர் உழைக்கணும், நான் ஏன் உழைக்கணும், எனக்கு அவசியம் கிடையாது. அதெல்லாம் எனக்கு ஒவ்வொருத்தருக்கு உனக்கு எவ்வளவு பெரிய மனிதர்களை தெரிந்திருந்தாலும் அவர்களை மாதிரி வாழ வேணுங்கிற அவசியம் நீ இல்லை, நமக்கு கிடையாது. நான் எப்படி இருக்கணும்னு நான் டிசைட் பண்ணுறேனோ, நான் எப்படி வளர்க்கப்பட்டேனோ, எது என்னுடைய ஃபேமிலியோடைய வம்சம் விஷயங்களோ அதை தான் நான் பண்ணுவேன். அதுக்கு மேலே நான் மாற்றி மாற்றி நான் ஏன் பண்ணணும், பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்காக நான் சொல்கிறேன். அந்த ஒரு விஷயத்தை நாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை நாம் மிஸ் பண்ணிவிட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சு, அப்புறம் 10 ரூபா சம்பாதிப்போம், 15 ரூபா மருந்துக்கு கொடுக்கணும், எதுக்கு? அவசியம் இல்லையே. அதுக்கு ஏற்கனவே நிஜமாகவே பாதிக்கப்பட்ட அவங்க உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு மருந்து வாங்க பணம் கொடுக்கலாம் இல்லையா? அது இன்னும் புண்ணியம். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். அடுத்தது வந்து இதுதான் திரைப்பயணம், காதல்.com இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போனால் இருக்குது அந்த படம், பார்க்கலாம். வடிவேலு அந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் அது மாதிரி நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு படத்தை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுனா ஒரு எபிசோடு முழுக்க சொல்லலாம். பட் சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அவர் என்னென்ன படம் பண்ணியிருக்கோம் என்ன, அதுக்கப்புறம் நீங்கள் தானே பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான். அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸா அவர் தான் பிடி வாத்தியார்னு எப்படி சொல்கிற? பாரு, ஸ்கூல் கிரவுண்டில் சேரை போட்டுன்னு தூங்குறாரு, வேறு யாராக இருக்க முடியும்? M Kalloori Raman, Ramanathapuram. Paper roast பாதி விலைன்னு சொல்கிறீங்களே, ஏன்? பழைய பேப்பரில் செஞ்ச ரோஸ்ட் இது. நேத்தி தோசை. எல் பார்வதி, சென்னை. சூப்பர். வேட்பாளர் நல்ல பசியில் இருப்பார் போல இருக்கே, ஏன் என்னாச்சு? பேச்சுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாரு ஓட்டு போடுறவர், வீட்டுக்குள்ளே பூந்து மொத்தமாக சாப்பிட்டு காலி பண்ணிட்டாரே. எம்பி தினேஷ், கோவை. போலி டாக்டர்னு அவரை எப்படி கண்டுபிடிச்ச? எக்ஸ்பைரி ஆன மருந்துக்கு தேதியை நீயே மாற்றி போட்டுக்கொன்றார் நம்மளை. அஜித், சென்னை. தலைவர் பக்தி மயமாக இருக்காரே, ஏன்? உண்ணாவிரத்தில் தொண்டர்கள் பிரியாணி கொடு அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது? அதுக்காக தான் பக்தி மார்க்கமாக இருக்கார் அப்படின்னு ஒரு நடிப்பு. எம்எம் முத்தையா, திருப்பூர். பரவாயில்ல, நாட்டு நடப்புகளை தான் இப்போ நிறைய பேர் அந்த ஜோக்ஸாக எழுதுகிறாங்க. அது வரைக்கும் சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தது மகா பெரியவா. மகா பெரியவா வந்து கும்போணத்தில் தங்கியிருக்கார். கும்போணம் காஞ்சி மடத்தில் தங்கியிருக்கும் பொழுது அங்கே அப்போ வந்து ஒரு தெரு வழியாக நடந்து வர்றார். அந்த தெரு வழியாக நடந்து வர்றார். அதுக்கு முதல் நாள் அந்த தெருவில் ஒரு வீட்டில் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அந்த வீட்டில் பந்தல்லாம் போட்டு பூணல், நாளைக்கு பூணல். அப்போ அந்த பையன் கேட்குறான் வந்து, அப்பா பெரியவா வந்து இங்கே தானே இருக்கா மடத்தில், நம்ம கூப்பிட்டா வருவாளா அப்படிங்கிற. அதெல்லாம் எப்படிடா மகான்றாவா, டப்பு டப்புன்னு நம்ம வீட்டுக்கெல்லாம் கூப்பிட முடியாதுடா, அதுக்குன்னெலாம் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது, அது நம்ம ரொம்ப பக்தியாக இருக்கணும், நிறையா விஷயம் இருக்குடா, அதெல்லாம் பண்ணணும். அப்புறம் வந்து அவருக்கு பிட்சை செய்யணும். அதாவது பிட்சைனாக்க அந்த அந்த பெரியவாளை அழைச்சிட்டு வந்தாக்க அவள் கூட வரவாளுக்கு நம்ம அவளுக்கு காஃபி இதெல்லாம் கொடுக்கணும். அப்புறம் பெரியவாளுக்கு வந்துட்டு போகிறதுனால அவர் பாதம் அவள் வீட்டில் படுறதுனால அது மடத்துக்கு கொடுத்தா அந்த மடத்துக்கு பூஜை செய்கிறதுக்கு உண்டான பணமாக அதை வச்சுட்டு என்ன பங்களாவாக கட்ட போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து அந்த பிட்சா செய்யணும், இதெல்லாம் பண்ணணும். பாத பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு இதெல்லாம் நிறையா இதெல்லாம் இருக்குது, தெரியலடா அப்படிங்கிறார் அவர். ஆனால் மனசார பெரியவாளை வேண்டிப்போம், பெரியவா ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்ம பாட்டில் எவ்வளோ பெரிய படம் மாட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போ அந்த அடுத்த நாள் பந்தெல்லாம் போட்டு இது நடந்து அந்த உபநயனம் நடந்து முடிஞ்சு ஆசீர்வாதம் வாங்கணுங்கும்போது வாசலில் ஏதோ மேலே சத்தம் பார்த்தா பெரியவா வந்துன்னு இருக்கான் அந்த தெரு வழியாக. டேய் அதிசயம்டா, பெரியவாளே நம்ம தெரு வழியாக வரா, வா வாசலில் போய் அப்பா அம்மா பையன் எல்லாரும் தடதடன்னு வாசலில் போனால் வாசலில் போய் பெரியவா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணான். என்ன சந்தோஷமா அப்படின்னு அந்த பையனை பார்த்து கேட்குறார். இல்லை நீங்கள்லாம் மகான் எங்காத்துக்கெல்லாம் வரமாட்டேன்னு அப்பா சொன்னான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யார் மகான்? நல்லா இரு தீர்காயுசார். உடனே பழத்தை கொடுத்து அவனை ஆசீர்வாதம் பண்ணி அது அப்படி பண்ணிவிட்டு கிளம்புற. கிளம்பி அப்படியே பக்கத்தெருக்கு போகிறார். பக்கத்தெருக்கு போகும்போது அங்கே எல்லோரும் பெரியவா அந்த தெரு வழியாக வரார், அந்த பக்கம் வரான்னு எல்லோரும் வீட்டு வாசலில் கையில் வந்து இது தீபாராதனையை வச்சுட்டு இதில் குடத்தில் ஜலம் வச்சுட்டு அந்த மாதிரியான விஷயத்தை எல்லோரும் அங்கே பண்ணிட்டு நிற்கிறா. அங்கே பண்ணும்போது அந்த அங்கே வந்தால் வாசலில் ஒரு பாட்டியும் மறுபடியும் ஒரு சின்ன பையனும் நிற்கிறா. அப்போ என்ன பண்ண நம்ம பாட்டியும் நமஸ்காரம் பண்ணுறா, சின்ன பையனும் நமஸ்காரம் பண்ணான். பெரியவா அந்த பாட்டியை பார்த்து, நேத்திக்கு ராத்திரி உன்னுடைய பேரன் பெரியவா நம்ம பார்த்துக்கெல்லாம் வருவாரான்னு கேட்டானா அப்படிங்கிறார். ஆமாம் பெரியவா அப்படிங்கிறார். அதுக்கு நீ என்ன சொன்ன அப்படிங்க. பெரியவா உங்களுக்கு பாத பூஜை பண்ணவோ பிட்சை செய்யவோ எங்ககிட்ட வசதி இல்லை, அதனால் பெரியவாளெல்லாம் நம்ம எப்படா கூப்பிடுறது, பெரியவா நம்ம ஆத்துக்கெல்லாம் வரமாட்டாடா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறா. பத்தியா நான் வரமாட்டேன்னு நீ சொன்ன, நான் வந்துட்டேனே, இப்போ என்ன பண்ண போகிற? என்ன நீ தரிசிக்கிறதுக்கு நீ எதுவுமே செய்ய வேண்டாம், உன் வீட்டுக்கு வரமாட்ட வருவியா அப்படின்னு யோசிச்ச, சந்தேகப்பட்ட, வந்துட்டேன் இல்லையா, இப்போ நான் உன் வீட்டுக்குள்ளேயே வரேன், ஏன்னா உள்ள அனுமதிப்பியா? ஐயோ பெரியவா என்ன சொல்கிற பெரியவா, பாட்டி கண்ணில் தார தாரையா ஜலம், சந்தோஷம். உடனே தட தடன்னு ஓடி அப்படியே போய் போய் வந்து உள்ளே ஓடி ஓடி டக்கு டக்குன்னு ஒரு சின்ன கோலத்தை போட்டு கூப்பிட்டு வேணா பெரியவா உள்ளே வரார். வீட்டுக்குள்ளே வந்து அந்த பாட்டியையும் அந்த சிறுவனையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறார். அதாவது எங்கே என்ன நடந்தாலும் தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி பெற்றவர் தான் மகா பெரியவர். எதுக்காகனா நம்ம மனப்பூர்வமாக சொல்லணும், பேச்சுக்கு சொல்லக்கூடாது. பேச்சுக்கு சொன்னால் அது தெரியாது. நம்மளுடைய பக்தி உண்மையான பக்தியாக இருந்தால் அதற்குண்டான பலன் நிச்சயமாக உண்டு. ஓகேயா? யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapore.mla@gmail.comல கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேயா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrasekhara Isha Isha Sundareshwara.